செய்தியின் தலைப்பு வந்து மன்னிப்பு. மன்னிப்பு என்பது ஈஸியான வார்த்தை தான். நம்ம லைஃப்ல வந்து அடிக்கடி யூஸ் பண்ற வார்த்தை, எல்லாத்தையும் கேட்கிற வார்த்தை, எல்லாருக்கும் நம்ம கொடுக்குற மன்னிப்பு. ஆஹ் ஒரு சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன தவறு பண்ணிட்டோம்னா உடனே சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அதே போல அவங்களும் நம்ம யாரா இருந்தாலும் டபக்குன்னு நம்மகிட்ட ஒரு காலே லேசா மிதிச்சிட்டா கூட என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு நம்ம இதுல பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க, சாரி, ஐயோ I'm sorry very சாரிப்பா மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரிதான் இந்த மன்னிப்பு வந்து கர்த்தர் வந்து எல்லாரையும் மன்னிச்சாரு, ஒருவரை கூட மன்னிக்காம விடல. யாரு? யூதாஸ் காரியோத்து முதற்கொண்டு கர்த்தர் என்ன தான் பண்ணாரு, மன்னிக்கதான் செஞ்சாரு. ஏன்னா அவன் காட்டி கொடுப்பான்றதும் கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் அவனை என்ன பண்ணாரு கர்த்தர், மன்னிச்சு விட்டுட்டாரு. அவனாதான் போய் நாண்டுகிட்டு செத்தான். ஆனா அந்த மன்னிப்பு நம்ம லேசா நினைவு ஒவ்வொரு நேரம் சொல்லிடுறோம் ஆஹ் சாரின்ட்டு. ஹர்ட் பண்ணிட்டு சாரி கேக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு வார்த்தையை வந்து சின்ன வார்த்தையை பேசிட்டோம்னா விட்டுறலாம், சாரி சொன்னா மன்னிச்சு ஏத்துக்குவாங்க. ஒரு சில நேரம் கொஞ்சம் ஆஹ் கோவமாவோ கத்தி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அதை மனசுல போட்டுட்டே என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, அப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. சரி அம்மா பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க, நமக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கே, என்னடா அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, ஆனாலும் நமக்கு என்ன பண்ண முடியல, அத மன்னிக்கவே முடியாது. ஒரு பத்து நாளாவது இல்லைன்னா ஒரு ஒரு வாரம் என்ன பண்ணிட்டே இருப்போம், யோசிச்சுட்டே இருப்போம், சரி இவங்களை இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மள நம்மள இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது யாரா இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்ச நாளைக்கே ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம ஃப்ரெண்டா இருக்கட்டும், நம்ம உறவுகளா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாவே இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், உடனே கோச்சிட்டு ரெண்டு நாளைக்கு அவங்க ஃபோன் பண்றதே கிடையாது, அது மாதிரிலாம் இருப்போம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. மன்னிப்பு வந்து கர்த்தர் கொடுத்திருக்காரு. அந்த மன்னிப்பை நம்மளும் அவனுக்கு மன்னிப்பு கேட்கப்படவும் செய்யணும், கொடுக்கப்படவும் செய்யணும். நம்ம கேட்கவும் செய்யணும், அதை நம்ம கொடுக்கவும் செய்யணும், மன்னிக்கவும். ஆஹ் அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளா வந்து சொல்றது வந்து சகேயு. சகேயு கர்த்தர் என்ன பண்ணாரு, அவ்வளோ வரி பணம் கொள்ளடிச்சு ஆஹ் அனாவதி சாரி எப்படி வட்டி அதிக அதிகமா வாங்கி சேர்த்து வச்ச அவ்வளோ பெரிய மனுஷனை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு நிமிஷம் தான் அந்த வழியா வந்தாரு, மரத்தை பார்த்தாரு, அவனை வான்னு சொன்னாரு, உடனே என்ன பண்ணிட்டாரு, மன்னிச்சுட்டாரு. பாருங்களேன். அவன் ஆனா ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவன் எவ்வளவு பெரிய பண்றான், எல்லாத்தையும் அடிச்சு அநியாயமா காசு வாங்குறான் வைக்கிறான், ஆனா அவனை போய் கர்த்தர் நான் உன் வீட்டுல இருக்கணும்னு சொல்லி சொல்றாரே. இந்த வசனம் வந்து லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருக்குது, ஒண்ணுல இருந்து ஆஹ் நீங்க எடுத்து வாசிக்க முடிஞ்சும் வாசிங்க. ஆஹ் நான் சொல்லிட்டே போயிட்டேன், ஏன்னா டைம் பத்தாது அப்படின்றதுனால.
சகேயு வீட்டுக்கு போறோம்னு சொல்லவும் சகேயுவுக்கு அந்த நிமிஷத்துல அவனோட பாவம் என்ன பண்ணப்பட்டதுன்னு பாருங்களேன், மன்னிக்கப்பட்டது. அந்த இடத்துல கர்த்தர் அவனை இறங்கி வான்னு சொன்னோடனே ஆறாம் வசனத்துல அவன் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போனான். அவரு வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னோடனே அவன் என்ன பண்றான், டக்கு டக்கு டக்குன்னு இறங்கி வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு என்ன பண்றான், அப்பவே எட்டாம் வசனத்துல சொல்றான், சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இது இதுதான் மெயினான விஷயம். சகேயு நின்று கர்த்தரை பார்த்து என்ன சொல்றாரு, நான் இவ்வளவு நாள் செஞ்சதெல்லாம் தப்புன்றத மன்னிக்க நினைச்சிட்டு உடனே என்ன பண்றாரு பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் தான் கர்த்தர் கூப்பிட்ட உடனே என்ன பண்றாரு, இந்த வேலையெல்லாம் சொல்லி சொல்றாரு. என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒரு இடத்துல எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றார். பாருங்களேன், உடனே ஆன் the ஸ்பாட்ல நான் எல்லாத்தையும் கொடுத்துறேன் ஆண்டவரே, நீங்க என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் என்ன பண்றான், மன்னிச்சுட்டு எல்லார்ட்டையும் வாங்கினதெல்லாம் நாளத்தனையா கொடுக்குறான். அப்ப என்ன அவனுக்குள்ள என்ன உண்டாகுது பாருங்களேன், கர்த்தர் அவன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னோடனே அவனுக்குள்ளயும் என்ன பண்ணுது, கர்த்தர் அவனை மன்னிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் என்ன காரியம், கர்த்தர் வந்து சகேயுவை மன்னிச்சிட்டாரு. சகேயும் இதை என்ன பண்றான், வாங்கினவங்க எல்லாத்தையும் நான் திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவனும் என்ன பண்றான், மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் இது எல்லாத்தையும் என்ன பண்றான், திரும்ப கொடுக்குறான். அதே மாதிரிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம சில காரியங்களை மன்னிக்க முடியாம இருக்கலாம். ஆஹ் ஒரு சில எல்லா சபைகள்லயுமே மேக்சிமம் நம்ம திருவிருந்து எடுக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க திருவிருந்து எடுக்கிறது வந்து யார்கிட்டயாவது மனம் கசந்தோ ஆஹ் இல்ல சண்டை போட்டோ எடுக்காதீங்க, அவங்க கிட்ட ஒப்புரவாகி சமாதானமாகிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சில சபைகள்ல. அப்ப என்ன பண்றோம், நம்ம அதபடி செய்யறோமா, செய்வோம். எல்லாருமே எல்லாருமே நான் பர்ஃபெக்ட் தான். நீங்க நான் என்ன சொல்றேன், நம்ம செய் நான் செய்யறேனா அப்படின்றத நான் யோசிக்கிறேன். நானா சப்போஸ் ஒவ்வொரு நேரம் அவங்க ஜெனில்ட்டையோ அவங்க என் ஹஸ்பண்ட்டையோ கோமா பேசிட்டு நம்ம போய் எடுத்தோம்னா அது வந்து தப்பு, நம்ம மன்னிப்பு கேட்கணும். அது வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு, எல்லாரையும் மன்னிக்கதான் சொல்றாரு. இதுல முக்கியமானது வந்து மத்தேயு ப பதினெட்டுல இந்த இருபத்தி நாலு டு முப்பத்தஞ்சுல ஏழு முறை அப்படின்னு போட்டிருக்கோம். இல்ல இல்ல ஏழு எழுபது முறைன்னு போட்டிருக்கோம். பார்த்தா நம்ம அவ்வளோ டைம் வந்து என்ன பண்ணணுமா, மன்னிக்கணுமா ஒரு மனுஷனை. நம்ம ஒரு தடவை மன்னிக்கிறதுக்கே யோசிப்போம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஏழு தடவை மட்டும் இல்ல, ஏழு எழுபது தடவை வந்து நீ என்ன பண்ணணும், மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் கர்த்தர். அதன்படி நம்ம என்ன பண்ணணும், மன்னிக்கணும். ஆஹ் அவங்க எனக்கு என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க என்ன பண்ணிதான் ஆகணுமா, நம்ம மன்னித்துதான் ஆகணுமா. ஆஹ் இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஆஹ் ஒரு வேலைக்காரன் இருக்காரு, ஒரு எஜமான் இருக்காரு, ஒரு வேலைக்காரர் இருக்காரு. அவரோட கடனை வந்து ஆஹ் அந்த எஜமான் வந்து என்ன பண்றாரு, மன்னிச்சிடுறாரு. மன்னிச்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் இவர் மன்னிச்சிடுறாரு. மன்னிச்ச உடனே இவர் போறாரு அந்த வேலைக்காரன். அவர்கிட்ட ஒருத்தர் வந்து எவ்வளவு பண்ணிருப்பா, ஒரு வெள்ளிக்காசு எவ்வளவு வாங்கியிருப்பாரு. அந்த எக்ஸாம்பிள் வந்து மத்தேயு இருபத்தாறுல இருக்கு. இருபத்தாறா அதுல இருக்கு. அது வந்து எப்படின்னா, அவர் போயிட்டு அவர் போய்கிட்டு இருக்கப்பே அவர்கிட்ட கடன் பட்ட ஒருத்தர்கிட்ட நீ எனக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ட்ஸா பேசுறாரு. அப்ப உனக்கு மட்டும் மன்னிப்பு என்ன பண்ணணும், கொடுக்கப்படணும். ஆனா நீ மட்டும் என்ன பண்ற, மன்னிப்பு கொடுக்க மாட்ற. அப்ப அப்படி இருக்க கூடாது. நம்ம இப்ப அந்த மனுஷன், அந்த எஜமான் வந்து இந்த வேலைக்காரனுக்கு மனதிறங்கி மன்னிச்சதுனாலதானே இவர் ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு. ஆஹ் இப்ப வெளியே வந்து கொஞ்ச நேரத்துல இவர் இவர்கிட்ட வாங்கின ஒரு இன்னொரு மனுஷனை என்ன பண்றாரு, மன்னிக்காம ஆஹா எனக்கு இப்ப கொடுக்கணும், இல்ல உனக்கு நான் அந்த தண்டனை கொடுத்துருவேன் இந்த தண்டனை கொடுத்துருவேன்னு சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி பண்ணக்கூடாது. அப்ப கர்த்தர் நமக்குள்ள இருந்தா நமக்குள்ள அந்த என்ன அந்த இருதயம் எப்படி இருக்கணும்னா மன்னிக்கிற இருதயமா இருக்கணும். அதுதான் முக்கியமானது. நாம் மன்னிப்பை கேட்பதில் காண்பிக்கிற தீவிரத்தை அந்த மன்னிப்பை கொடுக்கறதுலயும் காண்பிக்க வேண்டும். இதுதான் முக்கியமானது. என்னன்னா நம்ம மன்னிப்பை கேட்கறதுக்கும் எப்படி தீவிரமா டக்கு டக்குன்னு போயிட்டு சொல்லிட்டு வந்துருவோம். சொல்லிட்டு வந்துட்டு அதை மன்னிச்சமா என்ன பண்ற கூட இது பண்ண யோசிக்க மாட்டோம். ஆனா அதை வந்து நம்ம கிளியரா நம்ம சும்மா வார்த்தையா மட்டும் சொல்லாம உண்மையா மன்னிச்சுட்டு அதை மறந்துடணும். அதவே நம்ம நினைச்சிட்டே இருந்தோம்னா நமக்குள்ள அந்த இருதயம் வந்து என்ன பண்ணும்னா அதையே யோசித்து யோசித்து வேற சிந்தனைகள்லாம் வரும். இவங்களை நம்ம ஏன் மன்னிக்கிறோம், நம்ம எதுக்கு இது பண்ணோம், நமக்கு வந்து நம்ம லெவலை விட்டு ஏன் இறங்கி வரணும். கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவரே இறங்கி வந்து சீடர்களின் கால்களை கழுவுறாரு. அவரே அப்படி செய்யும் போது நம்ம செய்யறதுல ஒண்ணுமே கிடையாது. நம்ம அவருடைய பிள்ளைங்க, அவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னா அவரை போல இருக்கணும், அவர் மாதிரி நம்ம இருக்கணும். அப்பதான் நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்து வந்து அநேகருக்கு வெளிப்படுத்த முடியும். நம்ம நமக்குள்ளேயே இப்ப நம்ம உறவுகளுக்குள்ளேயே நம்ம உடன் பிறந்தவர்களுக்குள்ளேயே நம்ம மன்னிக்க முடியாம நமக்குள்ளேயே நம்ம இது பண்ணோம்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி பார்ப்பாங்க நம்மள? சரி இவங்க என்னடா இப்படி இருக்காங்க, கிறிஸ்டியனா இருக்காங்க, இன்னும் மதிக்க மாட்டாங்களே, நம்ம ஒண்ணு சொல்லிட்டோன்றதுக்காக கோவப்பட்டு இப்படி போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வந்து நம்மள வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து அவரை மாதிரியே வாழணும். கர்த்தர் எப்படி மன்னிச்சாரு அவரை போலவே நாமளும் வாழணும். அதுதான் முக்கியமானது. அடுத்து இளையகுமாரன். ஆஹ் ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து இளையகுமாரன். இளையகுமாரனை ஆஹ் தன்னோட தகப்பன் இருந்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு போயிட்டாரு, சந்தோஷமா இருந்தாரு. திரும்பி வரும்போது அவங்க தகப்பன் என்ன பண்றாரு? மன்னிக்கிறாரு. ஆனா கூட இருந்த சகோதரனால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா பெற்ற தகப்பன் மன்னித்து அணைத்து, அவ எவ்வளவு டர்ட்டியா வந்தாலும் எவ்வளவு அழுக்கா இருந்தாலும் உடனே ஓடி போய் கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டு அவனை அந்த அந்த அன்பை வந்து வெளிப்படுத்துறாரு. அந்த மன்னிப்பு கொடுத்துட்டு அவரோட அன்பை வந்து வெளிப்படுத்தினாரு. அதே போலதான் நாமும் எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற மன்னிப்பை மனசார கொடுத்துட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டு பேசிட்டு வந்துடணும். அதுதான் இது ஒரு தகப்பனுடைய மன்னிப்பு. ஆஹ் அதே போலதான் கர்த்தரும் நமக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த மன்னிப்பை வந்து ஆஹ் இளையகுமாரனுக்கு தகப்பன் கொடுத்தது போல கர்த்தர் நமக்கும் மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். நம்ம எத்தனையோ காரியங்களை தவறி இருப்போம், கீழே விழுந்திருப்போம். அந்த காரியத்தை விட்டு நம்ம வெளியே வரணும்னு நினைச்சா கூட நம்மளால வர முடியாது. ஆனா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணிருப்பார், அதுல இருந்து தூக்கி எடுத்து மன்னித்து நம்மளை போஷித்து நடத்துகிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பேதுரு. மூணாவது வந்து பேதுரு. பேதுரு வந்து கர்த்தர் சொல்லுவாரு, நீ மூன்று தரம் என்னைய மன்னி மறுதளிப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனாலும் பேதுருவை கர்த்தர் மன்னிக்காம இருந்தாரா? மன்னித்தார். அவர் சிலுவையில போயிட்டு வந்த உடனே அவரு அஹ் பேதுரு அநேக அற்புதங்களை கர்த்தர் கூட இருந்து பார்த்ததுனால அநேக அற்புதங்களை பேதுருனாலையும் செய்ய முடிஞ்சிச்சு. ஆஹ் ஆனா அவன் மன்னிப்பு பெறாம இருந்தானா? இல்ல, மன்னிப்பு பெற்றனாலதான் அடுத்த ஊழியங்களை செய்ய முடிஞ்சது. அதே போலதான் இன்னும் பேதுரு வந்து கர்த்தரோட இருந்து கற்றுக்கொண்டதுனால அவனாலையும் மன்னிக்க முடிஞ்சது, மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடிஞ்சது. அவனும் மன்னிப்பை பெற்று மூன்று தடவை மன் மறுதளிச்சாலும் கர்த்தர் அவனை ஊழியத்துல அநேக ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள வர்றதுக்கு கர்த்தர் அவனை எடுத்து பயன்படுத்தினார். அடுத்து வந்து இன்னொரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். யோனா. யோனா வந்து என் ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அழிய போறாங்க, நான் உங்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோனாவை கர்த்தர் வந்து போக சொல்ற இடத்துக்கு போகாம என்ன பண்றான் யோனா, ஓடி போக பாக்குறான். ஆனா அவன் வந்து ஓடி போனாலும் அவனை தூக்கி க தண்ணியில போட்டு மீன் வயிற்றுல போட்டாலும் அவனை என்ன பண்றாரு கர்த்தர், மன்னிக்கிறார். அவன் கர்த்தருக்கு விரோதமா செஞ்சுட்டு ஓடுறான். ஆனா என்னால அந்த ஜனங்களை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, நான் பா இது பண்ண மாட்டேன், எனக்கெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஓடி போக பாக்குறான். ஆனா கர்த்தர் அந்த இடத்துல கொந்தளிப்பை வர வைத்து அவனுக்கு மீனின் வயிற்றுக்குள்ள போக வைத்து மூன்று நாள் தங்க வச்சு அதுக்கப்புறம் அவனை வெளியில கொண்டு வந்து அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து அவன் அதுக்கப்புறம் போய் அந்த ஜனங்களுக்கு கர்த்தரை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஜனங்கள் எல்லாம் மீட்கப்படுறாங்க. அந்த இடத்துல யோனாவை என்ன பண்றாரு கர்த்தர், மன்னித்தார்.
அதே போலதான் நம்மளையும் மன்னித்திருக்கிறார். நம்ம எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அதே அந்த காரியத்திலையும் கர்த்தர்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும். நான் சின்ன பாவம் தான் செஞ்சுட்டு இருக்கேன் டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடாது. ஒரு பொய் சொன்னா கூட கர்த்தருக்கு பிரியம் இல்லாததை செய்யவே கூடாது. கர்த்தருக்கு பிரியமானதுதான் செய்யணும். அது வந்து முன் முக்கியமானது. அடுத்து வந்து இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கர்த்தர் என்ன பண்ணாரு? மன்னிச்சாரு. அவங்க முறுமுறுத்தாங்க, துன்புறுத்துனாங்க, அவ்வளவு பேச்சு பேசுனாங்க. நாங்க அங்க இருந்தா கூட நாங்க வாடகைக்கு இருந்திருப்போம், நீங்க எங்களை இங்க கூட்டு வந்து எங்களை பட்னியா போட்டு கொல்றீங்க அப்படி இப்படின்னு அவ்வளவு பேசு இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க அங்க கடந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள மீட்டெடுத்து அவங்களை கொண்டு வந்தார். அது போலதான் ஒவ்வொரு தடவையும் நம்மளையும் கர்த்தர் என்ன பண்றாரு? மீட்டு எடுத்திருக்கிறாரு, தூக்கி கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த ஸ்தானத்துல நம்ம இருக்கோம்னா, இந்த இடத்துல இருக்கிறோம்னா அது கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய மன்னிப்பு. நம்ம வந்து கேட்கிறோம், நம்ம பாவத்தை மன அறிக்கையிட்டுட்டு அப்ப நம்ம மன்னிப்ப யார்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கிறோம்? ஃபர்ஸ்ட் கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். கேட்கணும், கேட்காம இருக்க கூடாது. நம்ம சின்ன தப்பு பண்ணிட்டா கூட, பொய் சொல்லிட்டா கூட கர்த்தர்ட்ட போய் சொல்லணும், ஏசப்பா நான் தெரியாம சொல்லிட்டேன் ஆண்டவரே, நான் இது சொன்னது ஏன் சொன்னேன்னு கூட எனக்கு தெரியல ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம எல்லா காரியத்திலயுமே நம்ம வந்து ஞானமா செய்யணும். கர்த்தர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கணும், ஆண்டவரே நான் இது சொல்லிட்டேன், இது என்னவே ஹர்ட் பண்ணுது, அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கர்த்தர்ட்ட போய் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே அவங்களை நான் ஹர்ட் பண்ண தப்பு, நான் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்க கிட்டே மன்னிப்பு கேட்கணும். எல்லா காரியத்திலையும் கர்த்தருக்கு முதலிடம் செய்யணும். மன்னிப்ப கர்த்தர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொண்டது போல அந்த மன்னிப்பை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் அதிகமா கர்த்தரை நம்ம கிட்டி சேரணும். நாம விரும்பின செய்ய போகும்போது ஆனால் அது மேல நமக்கு எவ்வளவு வெறுப்பு இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை விரும்பி போய் செய்ய போவோம், ஆனா அதுல நமக்கு ஒரு சில காரியங்கள்ல வந்து ஆஹ் ஆசையா போய் வாங்கணும்னு நினைப்போம். ஆனா அது நமக்கு என்ன பண்ணாது, கிடைக்கவே கிடைக்காது. ஆனா கர்த்தர் நமக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, இதுதான் உனக்கு மகளே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாருன்னா நம்ம அதை என்ன பண்ணிடணும், ஏத்துக்கணும். ஆஹ் இப்ப நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப இவங்கதான் எனக்கு வேணும், அவங்கதான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க கூடாது. கர்த்தர் உனக்குன்னு ஏற்ற மணவாளனை வைத்திருக்கிறார், ஏற்ற மணவாட்டியை வைத்திருக்கிறார். அந்த காரியத்துல கூட நம்ம கர்த்தர்ட்ட சொல்லி கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டு அப்புறம்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், கர்த்தர்ட்ட சொல்லிட்டு செஞ்சா கர்த்தர் வந்து அதை பர்ஃபெக்டா நடத்தி கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக பிரியமாய் வாழ்வோம், கர்த்தருக்கு பிடித்த மாதிரி வாழ்வோம்.
அந்த சின்ன சின்ன தவறுகள் செய்தா கூட கர்த்தர்ட்ட முதலாவது மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே நான் செஞ்சது தவறுதான், என்ன மன்னிச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமா நம்ம வாழும்போது நம்மளோட வாழ்க்கையில அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச், எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல நம்ம மாறணும்னா நம்ம கூட இருக்கவங்க மாறுவாங்க. ஆஹ் ஒரு ஸ்டோரி பார்த்தேன். அதுல எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது, அது ஒரு உண்மை கதை தான். அவங்க ஆஹ் ஒரு சிஸ்டர் அவங்க வந்து ஒரு சபைக்கு வர்றாங்க. வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாரம் வர்றாங்க. வந்துட்டு ஆஹ் எனக்கு பல அவங்க பல தேவைகளோட வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னா, பல கஷ்டங்கள் பல தேவைகளோட வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி, ஆண்டவர் நல்லவர், இது செய்வாரு, நிச்சயமா நீங்க மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீக் வந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க. மறு வாரம் வந்தாங்க, மறுபடியும் கர்த்தரை பத்தி கேட்டாங்க, கர்த்தரை அறிஞ்சு கொண்டாங்க, கர்த்தரை பத்தி எல்லாமே செ- தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போனாங்க. அவங்களோட வாழ்க்கையில என்ன என்னென்ன காரியங்கள் மாறணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே மாற ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ர- மூணாவது வாரம் வந்தாங்க, நாலாவது வாரம் வந்தாங்க, அவங்க லைஃபே அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்ப வந்து அந்த சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்களாம், நீ எப்படி இப்படி மாறுன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அவங்க எப்ப பார்த்தாலும் பயங்கர கோவமா இருப்பாங்களாம், பயங்கர எரிச்சலா இருப்பாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தேவைகள் அநேகம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்களாம் அவங்க ஹஸ்பண்ட போட்டு. கச கசன்னு எனக்கு இது வேணும், எனக்கு அது தேவை இருக்கு, அது செய்யணும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு எரிச்ச எப்போ பார்த்தாலும் மூஞ்சி கோவமா வச்சு எரிச்சலாவே இருந்தாங்களாம். ஆனா கர்த்தருடைய பாதத்துக்கு வந்துட்டு அந்த சபைக்கு ஃபர்ஸ்ட் வாரம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது வாரத்துல அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிட்டாங்களாம். கோபம் குறைஞ்சிருச்சா, அந்த எரிச்சல் குறைஞ்சிருச்சா, அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க. அன்பா ஹஸ்பண்டோட பேச, அன்பா அவருக்கு செய்ய, அன்பா அவரோட பழக, அவருக்கு எல்லாம் அப்படியே செய்யவும் ஒரு நாலு வாரம் கழிச்சு அவரே சொல்லிட்டாராம், இந்த டோட்டல் சேஞ்ச் உன்கிட்ட எப்படி நான் பாக்குறேன் எனக்கு தெரியல, நீ என்ன பண்ற, நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பதான் அந்த ஆஹ் சிஸ் அந்த பெண் சொன்னாங்களாம், நான் வந்து சபைக்கு போறேன், ஒரு சர்ச்சுக்கு போறேன், அந்த சர்ச்சுல ஆண்டவரை பத்தி இயேசுவை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இயேசு இப்படிதான் இருந்தாரு, எப்படி பாருங்களேன், இயேசு இப்படிதான் இருந்தாரு, அதனால அதை கேட்டு அதன்படி நான் வாழ்றதுனால என் லைஃப் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஒரு ஆஹ் ஒரு குணமே டக்குன்னு மாறுதுன்னா அப்ப எப்படி அந்த குணத்தை மாத்த நம்மளால கண்டிப்பா முடியாது. அவங்க ஹஸ்பண்ட் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாரோ தெரியல. ஆனா ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், நாலாவது வாரமே ஃபுல் டோட்டல் சேஞ்ச், எல்லாமே மாறிடுச்சு அவங்க வீட்டுல. அப்படியே ஆட்டோமேட்டிக்கா எல்லா கஷ்டங்களும் மாறி எல்லாமே மாறி அந்த சிஸ்டர் அப்படியே ரெகுலரா வர ஆரம்பிச்சுட்டாங்களா, ஞானஸ்தானம் எடுத்தாங்களாம், அவங்க ஹஸ்பண்ட்டையும் சொல்லி அவங்க ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வந்தாங்களாம். இவ்வளவு பெரிய மகிமை வேற யாராலையும் செய்ய முடியாது.
கர்த்தர் ஒருவர் மாத்திரம் தான் செய்ய முடியும். ஏசப்பானால மட்டும்தான் செய்ய முடியும். அதே போலதான் அந்த சகோதரி அந்த க- கர்த்தருடைய அன்பை புரிஞ்சுட்டு அந்த மன்னிப்பு தெரிஞ்சுட்டு அந்த மன்னிப்பை யார்கிட்ட கொடுத்தாங்க? தன்னுடைய கணவர்கிட்ட செலுத்துனாங்க. த- தன் கணவரை திட்டுறதோ கோவப்படுறதோ எல்லாத்தையும் மாத்துனதுக்கு அப்புறம் அவங்களோட லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆனது. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சில காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், விட்டுறணும். சில காரியங்களை என்ன பண்ணணும், செய்யணும். கர்த்தர் வேணான்னு சொல்லிட்டு அந்த காரியங்களை நம்ம எதையும் செய்யக்கூடாது. கர்த்தர்கிட்ட கேட்டு செஞ்சோம்னா அதுல நமக்கு அநேக வா- காரியங்கள் வந்து சக்சஸா இருக்கும். இல்லைன்னா நம்ம லோவஸ்ட்லயே இருப்போம். இல்- நான் கர்த்தரோட இணைந்து செய்யும் போது நம்ம ஹையஸ்ட் பொசிஷன்லயும் ஹையஸ்ட் போஸ்டிங்லயும் கண்டிப்பா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். கர்த்தரோட இருப்போம், கர்த்தருக்காக வாழுவோம். இன்னும் நம்ம யாருக்கிடையா யார்கிட்டயாவது சில சின்ன சின்ன சண்டைகள் போட்டிருந்தா கூட அவங்ககிட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம், மனம் திரும்புவோம், கர்த்தருக்காக வாழ்வோம். ஆமென். ஹல்லேலூயா.